ஸோ போன வருஷம் Tamil Nadu Premier League வந்து சேலமில் நடக்கிறப்போ செட் ஆஃப் காலேஜ் கேர்ள்ஸ் வந்து வந்திருந்தாங்க. நீங்கள் யாரோட ஃபேன்ஸ் அப்படின்னு வந்து கேட்டோம். உடனே நாங்கள் எல்லாம் சோனு யாதவோட ஃபேன்ஸ் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த வருஷமும் சேலம் கிரவுண்ட் அப்படின்னாலே சோனு யாதவோட ஃபேன்ஸ் வந்துடுறாங்கங்க. இந்த வருஷம் யாருன்னு பார்க்கலாமா? வாங்க. Tamil Nadu Premier League அப்படின்னாலே கொண்டாட்டம் தான். எப்படி கொண்டாடுவோம்? இப்படிதான் நாங்கள் வந்து கொண்டாடுவோம். உங்க பேர் என்ன?
அஹ்மது வைஸ்.
எங்க இருந்து வரீங்க?
தம்மம்பட்டி.
தம்மம்பட்டி. அது எங்க இருக்கு இந்த கிரவுண்ட்ல இருந்து? 60 கிலோமீட்டர்ஸ்ல இருந்து ஒரு 40, சரி 30யோ 40யோ 60யோ, ஸோ இவ்வளோ கிலோமீட்டர்ல இருந்து தள்ளி வந்திருக்கீங்கல்ல. சரி, எந்த டீமை சப்போர்ட் பண்ணி வந்திருக்கீங்க?
மேம் KRK NRK.
NRK. எல்லாருமே நெல்லை.
Nellai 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 Nellai.
சரி, ஓகே. நெல்லையில யாரை ரொம்ப பிடிக்கும்? வருஷா வருஷம் சோனுக்கு எங்க போனாலும் ஃபேன்ஸ் இருக்காங்க. சோனு யாதவ் இங்க இந்த கிரவுண்டுக்கு வந்தாரு அப்படின்னாலே வருடா வருடம் வந்து அவருக்கு வந்து ஃபேன்ஸ் இருக்காரு. ஏன் சோனு யாதவ ரொம்ப பிடிக்கும்?
நல்ல பவுலர், பவுலிங் போடுவாங்க மேம். சூப்பரா பவுலிங்
போடுவாங்க. சூப்பரா பவுலிங் போடுவாங்க. செம்ம பவுலர். ஓகே சோனு, உன்னை ஒரு செம பவுலர், செம ஆல்ரவுண்டர் அப்படின்னு இந்த பசங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க. சரிப்பா, சரி, இப்ப எல்லாரும் சேர்ந்து சோனு சோனு அப்படின்னு கத்தலாமா? 3 2 1. நம்ம ஊரு நம்ம கெத்து.
ஆத்தி சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட பார்த்தா வச்சிடு பட்டாசே பாட்டா பல்லாட நம்ம ராஜா வெள்ளாட ரிங் தான் நம்மோட. ஹே ஹே ட்ரம்பெட் போடுறா. சும்மா எம்மா சும்மா கன்னிமா.